ஒரு சிலர் இந்த எரர் கோடை வந்து பார்த்தோன்னா உடனே எரேஸ் பண்ணிடுவாங்க. எரேஸ் பண்ணுறது முக்கியம் இல்லை, அது என்ன ப்ராப்ளம், எதுக்காண்டி அது வருது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இதில் டிவிஎஸில் முக்கியமான ஒரு ப்ராப்ளம் இது. டிவிஎஸ் ஜூபிட்டரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பி ஜீரோ நூற்றி இருபத்தி ஒன்று அப்படின்ற எரர் கோடு வந்துச்சு அப்படின்னா இது வந்து கம்பெனிக்கு எடுத்துகிட்டு போய் நீங்கள் வந்து அப்டேட் பண்ணி பார்க்கணும். அப்டேட் பண்ணி பார்த்தும் வந்து உங்களுக்கு செட் ஆகலை அப்படின்னா இசியூ வந்து மாற்றுற மாதிரி இருக்கும். அதுதான் இப்போ இப்போ என்னென்னு பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ நம்ம கம்பெனியில் டைரெக்டாக வந்து நம்ம கம்பெனியோட வெப்சைட்லேயே அப்பப்போ புதிய தகவல்களெல்லாம் வந்து உங்களுக்கு உடனே உடனே எடுத்து கொடுத்துட்ருக்கேன். அந்த விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஜூபிட்டரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகாது. ஸ்டார்ட் ஆகலை எப்படின்னு பார்த்தோம்னா எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்துருப்பாங்க, கார்பரேட்டரை க்ளீன் பண்ணியிருப்பாங்க, அப்படி இருந்தும் வண்டி ஸ்டார்ட் ஆகாது. அது கரண்ட்டெல்லாம் வரும், கரண்ட்டும் வரும், ஆனால் வந்து வண்டி ஸ்டார்ட் ஆகாது. இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஸ்கேன் பண்ணி பார்த்தோம்னா பி ஜீரோ நூற்றி இருபத்தொன்று அப்படின்ற எரர் கோடு வரும். இது ஏன்னா இப்போ புதிய புதிய தகவல்கள்லாம் வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோன்னா தான் இதை நம்ம வந்து கஸ்டமருக்கு சொல்லி நம்ம கம்பெனிக்கு எடுத்துகிட்டு போய் இதை பார்க்க முடியும். இல்லை இதை நம்மளே பார்க்கணும், நம்மளே சால்வ் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் முடியாது. ஏன்னா கம்பெனி ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து மெக்கானிக் சொல்ல மாட்டாங்க, ஆனால் நான் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அந்த விதத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா இசியூ வந்து ஃபஸ்ட்டு அப்டேட் பண்ணி பார்க்கணும். இவங்க வந்து இசியும் வந்து அப்டேட் பண்ணிட்டாங்க, இசியும் அப்டேட் பண்ணிட்டாங்க. அப்டேட் பண்ணியும் பார்த்திங்கன்னா அந்த ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகலை. அதுக்கடுத்து வந்து இசியூ வந்து புதுசாக மாற்றினதுக்கப்புறம் தான் வந்து கஸ்டமருக்கு டெலிவரி கொடுக்குறாங்க. ஏன்னா இந்த மாதிரிலாம் வந்து இசியூவில் நிறையா ப்ராப்ளம் வருது அப்படின்றத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா எரர் கோடு வந்துருச்சுன்னா நம்ம அப்படியே ஒரு எரேஸ் பண்ணிவிட்டு நம்ம ப்ராப்ளம் சால்வ் ஆகும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அந்த எதுக்காக வந்து அது காமிக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்றைக்கி நம்ம புதுசாக ஒரு தகவலை வந்து தெரிஞ்சிருக்கோம். அடுத்த தகவல் வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.